வணக்கம். காளான் கறி சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 20 சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சதை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு விழுதில் ஒரு துண்டு இஞ்சி, 5 பூண்டு, 4 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்து வச்சு அரைச்சிருக்கேன். இப்போது 2 பொடிசாக நறுக்கின தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது நம்ம 200 கிராம் காளான் ஆட் பண்ணியிருக்கோம். இதை நல்லா வதக்கி விட்டு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மசாலாவையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடுங்க. நம்மளோட சுவையான காளான் சுக்கா தயாராகிருச்சு.